விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்க. போன உடனே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. யோசிச்சுட்டே கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறாரு. படுத்து தூங்கிட்டோடனே சரி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குடிக்கிறாரு. அதை காவேரி பார்க்குறாங்க. என்ன இவர் இவ்வளோ குடிக்கிறாரு, எப்போ அந்த ஃபோட்டோ கிடச்சதோ அப்பத்துலேருந்து இவரோட ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்கு, சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ குடி குடிக்கிறாரே, பாவம் ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. நல்லா குடிக்கிறாரு. என்ன என்ன இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கேட்குறாரு. என்னங்க நான் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியலையா? நல்லா தெரியுது எனக்கு. நீ யார் தெரியுமா? என்னோட என்னோட வெண்ணிலா நீ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ தான் என்னோட வெண்ணிலா அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நீங்கள் என்னை எங்கே பார்த்தீங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் உன்னையா உன்னை எங்கே பார்த்தேன்னு உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் உன்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலில் பார்த்தேன். சரி, நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நீ க்ரீன் கலர் பாவாடை தாவணியில் அப்படியே தேவதை மாதிரி வந்த தெரியுமா? வரும்போது எனக்கே தெரியாமல் என் தலை இடிச்சிடுச்சு. அப்படியே வலி தாங்க முடியாமல் அப்படியே தேய்ச்சி விட்டேன். சாரிங்க சாரிங்க, நான் தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கா சொல்கிறாரு விஜய். அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியா, சரி சரி, என்னை அப்படி தான் பார்த்தீங்களா நீங்கள்? ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி அழகாக யாரால் இருக்க முடியும்? எப்படி இருந்த தெரியுமா? வாழ்ந்தா இப்படி ஒரு பொண்ணோட வாழணுன்ற ஆசை எல்லாருக்குமே வரும். அவ்வளோ அழகாக இருந்த நீ, உன்னை என்னால் மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், என் வெண்ணிலா மாதிரி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அவள் அழகுனா அப்படி ஒரு அழகு அவ அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து இவர் ஒரு மாதிரி அதே ஞாபகத்துக்கு போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. என்னோட வெண்ணிலா நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரியை பிடிச்சி இழுக்கிறாரு விஜய்.